வணக்கம் நண்பர்களே. ஒரு மிகப்பெரிய கோவில்ல ஒரு சின்சியர் அர்ச்சகர், நேர்மையான நெஞ்சில பயமில்லாம பகவான் மேல பரிபூர்ண பக்தியோடு அந்த பூஜை செய்யக்கூடிய ஒரு அர்ச்சகர் இருக்கிறாரு. அங்க அந்த கோயிலை கட்டுன முதலாளி அம்மா ஜமீன்தாரிணி ராணி ராசமணி அப்படின்றவங்க அங்க வர்றாங்க. தட்சிணேஸ்வர் காளி கோவில்ல அவங்க வர்றாங்க. அவங்க தான் அதை கட்டினவங்க. அப்போ தன்னை மறந்த நிலையில அப்படியே பக்தி பூர்வமாக அன்னை பவதாரணியை அவர் இந்த பக்தர்களின் ஆன்மீக உணர்வுகளின் பாதுகாவலராக அன்னை பவதாரணியிடம் representative of all the bhaktas அவர் வேண்டிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த அம்மா பக்தி பூர்வமான பெண்மணி தான். ஆனா அந்த அம்மா மனசுல நிறைய சிக்கல்கள் இருக்குங்க. நிறைய கோர்ட்ல கேஸு, வக்கீல், ஜட்ஜு இப்படி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க. ஒரு நிமிஷம் பக்தி மறைஞ்சு அந்த வக்கீல்கிட்ட நாளைக்கு போகணும், கோர்ட்டுக்கு போகணும்ன்ற எண்ணம் வந்துருச்சு. இத அந்த நேர்மையான பக்தி பூர்வமான அர்ச்சகர் மனசுல பட்டுருச்சு. இந்த அம்மா மனசுல பக்தி இல்லாம தேவையில்லாததை நினைச்சிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு கிட்டத்துல போய் பலார்னு ஓங்கி அரைஞ்சிடுறாரு. காட்சியே மாறுது, எல்லாரும் கோவப்படுறாங்க. ஆனா ராணி ராசமணி என்ற அந்த ஜமீன்தாரி பெண்மணி இவங்களை நல்லா புரிஞ்சவங்க. இவர் மிகச்சிறந்த அர்ச்சகர், இவரை ஒன்றும் செய்துவிடக் கூடாது, இப்படிப்பட்டவர் தான் அன்னை பவதாரணிக்கு அர்ச்சகராக இருக்க வேண்டும். அவரை கொஞ்சம் பாருங்களேன், ஒரு குழந்தை மாதிரி விளையாடுறாரு, பகவான் பேசுறாரு காளி அம்மா கிட்ட. தாம் வாயில உணவை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை கொடுக்கிறாரு கண்ணப்ப நாயனார் மாதிரி. தான் தலையில மலரை வச்சு திரும்பவும் அன்னைக்கு கொடுக்கிறாரு. எவ்வளவு அந்யோன்யமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட அர்ச்சகரை இந்த உலகில் எங்கும் பார்க்க முடியாது. நீங்க என்ன அவரை அடிச்சதை பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்றாங்க. ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி அர்ச்சகர் மனசுல கொஞ்சம் கூட பயம் இல்லைங்க. சுவாமி விவேகானந்தர் சொல்வாரு, Fearlessness is the religion அப்படிம்பாரு. நெஞ்சத்துல பயம் இல்லாம இருந்துச்சுன்னா அதுதாங்க பக்தியினுடைய உச்ச கட்டம். பக்தியில அப்படியே ஊறி போனவங்களுக்கு நெஞ்சில கொஞ்சம் கூட பயம் இருக்காது. ராமகிருஷ்ணருக்கு கொஞ்சம் கூட நெஞ்சில அச்சம் என்பதே இல்லை. தாயுமானவர் சொல்றாரு, பகவானே உன்னை நான் ரொம்ப நாளா வேண்டிக்கிட்டே வேண்டிக்கிட்டே இருக்குது எதுக்கு தெரியுமா? என் மனசுல எந்த பயமும் வந்துடக்கூடாது. பஞ்சரித்து மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி நின்னை பலகால் இறந்ததெல்லாம் அஞ்சல் எனும் பொருட்டு அன்றோ பராபரமே. பயம் இல்லாத ஒரு நிலையை எனக்கு கொடு அப்படின்னு தாயுமானவர் கேட்கிறாரு. அந்த பயம் இல்லாத நிலை, ஃபியர்லெஸ்னஸ் ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிடைச்சதுங்க. இந்த ஒரு காரணம் தாங்க ராமகிருஷ்ண மிஷன் இவ்வளவு தூரம் உலகத்துல தலை தோங்கி மனித குலத்திற்கு ஆன்மீக சேவை புரிவதற்கு இதுதாங்க காரணம். வணக்கம்.